அந்த ஒரு ஒரு பொண்ணு இருக்கா அந்த ஊரில், தனவந்தருடைய பொண்ணவ, பெரிய வசதி மிக்க உயர் சாதிக்காரனுடைய பொண்ணவ. சிறு வயசுல அந்த பொண்ணை ஒரு கிழவனை கல்யாணம் கொடுத்துட்றாங்க. கிழவன் சீக்கிரத்தில் செத்து போயிடுறான். அந்த பொண்ணு இப்போ விடோ விதவை ஆயிடுறா. விதவை ஆகிறதுனுடைய சிக்கல் உங்களுக்கு புரியுது இல்லை? ஏன் தெரியுமா இந்தியாவில் சதியில் பெண்கள் போய் நெருப்பில் படுத்தா ஏன் தெரியுமில்ல? நீ எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா செத்து போன புருஷன் மேலே அப்படியே லவ் தாங்காமல் செத்து போயிட்டான்னு? இந்த நாய்கள்கிட்ட வாழ்றதை விட செத்துறது நல்லதுன்னு தான் பெண்கள் செத்தார்கள், மறக்காதீங்க. அதான் சதி. நீ வாய்ப்பு இருந்தால் எப்படி சதி நடந்து ஆங்கிலேயர்கள் புத்தகம் எழுதியிருக்காங்க. இந்த சதி கொடுமையெல்லாம் சொன்ன நேரம் இப்போ நான் வேற எதுவும் பேசணும், இப்போ கேளுங்க, அது போயிட்டு போகுது சொல்கிறா. அந்த பொண்ணு வந்து இள வயதில் விதவையான உடனே அவளுக்கு உடல் சுகம்னா என்னன்னு தெரியாது, உடல் இன்பம் என்பது என்னவென்றே தெரியாத பொண்ணு இருக்கா. மன பிறழ்வுக்கு ஆளாகி ஹிஸ்டீரியா பேஷண்ட் ஆகி திடீர்னு சாமி அந்த மாதிரி கத்துவா, ஓன்னு கத்துவா. முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஊரே அவளை பிடிச்சி உட்கார வச்சு கிணத்தடியில் தள்ளிய தலையில் ஊற்றி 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 ஆசுவாசப்படுத்தி விட்றாங்க. இதுவே ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆனவுடனே அவளை விட்டுறாங்க, பட சனியே இதே தொல்லை இவளோட. ஆனால் என்ன ஒன்று நடக்கும்னா, என்னைக்கு இவளுக்கு சாமி வந்து ஆடுறா பாருங்க ஹிஸ்டீரியா வந்து, அப்புறம் வேலை மாங்கு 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 மாங்குன்னு செய்வா வீட்டு வேலையை. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க சாமி வந்து தேவையில்லாம் நினைப்பாங்க, வேலை அப்படி செய்வா. இப்படி ஆகி போதா அப்புறம் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டா, அந்த ஊரில் ஒரு காட்டு சாமி ஒன்று முனீஸ்வரன், அந்த கோயிலுக்கு ஓடுவா. ஓடி கொஞ்ச நேரம் அங்கேயே கடந்துட்டு அவளாக ஏஞ்சி வருவா. இது ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கு அந்த ஊரில், கவனிங்க. இப்போது இந்த பெரியவர்கிட்ட ஊர் பசங்கள்லாம் சண்டைக்கு போகிறாங்க. யோ நானும் பார்க்குறேன், எப்போ பார்த்தாலும் சாமி இல்லை பேய் இல்லை அது இல்லை இதுலன்னு பேசி இருக்குல்ல, நீ மனுஷனாக இருந்தீங்கன்னா எங்கள் ஊர் முனீஸ்வரன் இருக்கான்ல, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பேய் ஐம்பது அறுபது பேய் வைக்க அலையும், நீ போய் ஒரு துண்டு எடுத்து அந்த ஆலமரத்தில் கட்டிட்டு வந்துரு ராத்திரி, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறோம் அப்படிம்பாங்க. இவளே பேய் இல்லைன்னு சொல்கிறேன் வம்புக்கு வராதீங்க பாரு, இல்லைன்னு சொல்றீல்ல போ அப்படிம்பாங்க. ஐநூறுரூவா பந்தயம் கட்டிட்டு இவர் துண்டு எடுத்துக்கிட்டு அந்த முனீஸ்வர மரத்தில் கட்டுற ஐடியாவில் இருப்பார். இப்போ நான் சொல்றது எளிய மனிதரோட வரலாறு தானே. சரின்னு முதல் நாளே போய் என்ன செய்வார், தடத்தெல்லாம் பார்த்துட்டு வருவார். ஏன்னா ராத்திரியில் நடக்க போகிறோம், பாதை லைட் இருக்காது, கை கல்கால முள்ளு குத்தி போடுன்னு பார்த்துட்டு வந்துட்டு, தம்பி நாளைக்கு போய் கட்டுறேன்டா அப்படின்றாரு. வேற ஒரு ஆலமரத்தில் ஊரே படுத்து கிடக்கும். பன்னெண்டு மணி டான் டான் அவனை கையில் துண்டை கொடுத்துருவாங்க. இவர் போவார். இப்போ எங்கே அந்த மரத்தை நோக்கி கவனிங்கப்போ, ஒரு மரத்துக்கு போக கொஞ்ச நேரத்தில் ஓன்னு சவுண்டு வரும். இவருக்கு தெரியும் அந்த பொண்ணு கத்துறான்ட்டு. ஆஹா அவளுக்கு பேய் பிடிச்சிருச்சுரா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார் இல்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த பொண்ணு ஜிங் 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 ஜிங்னு வேக வேகமாக வருவா அந்த ஒத்தடி பாதையில். இவர் ஒதுங்கிடுவார். அந்த சாமி பிடிச்ச பொண்ணு பேயாடின பொண்ணு வர்றா உள்ளார. ஒதுங்கின உடனே அவள் கிட்டக்கு வந்த உடனே சாரியை இறுக்கி டைட்டாக கட்டிக்கிட்டு கொண்டையை முடிச்சுக்கிட்டு இப்படியே சுற்றி முற்றி எல்லாரையும் பார்த்துட்டு அந்த முனிசாமி இருக்கார்ல, அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் இருக்கும், அதை நோக்கி போவா. இப்போ டக்குன்னு ஒதுங்கிடுவார்.
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த ஊரில் இருக்கிற தலித் பையன் ஒருத்தன் ஆங்கு தோங்கா இருப்பான், நாலு ஆள் சம்பு இருப்பான். அவன் இதே மாதிரி வேட்டி இரு டைட்டாக கட்டிக்கிட்டு அவன் வருவான். இவர் ஒதுங்கி இன்னும் ஒதுங்கிடுவார். அந்த பையன் அதே பின்னாடி போவான். பின்னாடி போய் கொஞ்ச நேரத்தில் இரண்டு ஆணும் பெண்ணும் ஓருயிராகி முயங்குகிற ஓசை வெளியில கேட்கும். ஆதலினால் காதல் செய்வீர் மானிடரே, காதலினால் கதவை உண்டாம்னாலும் பாரதி. அந்த கலவி நிகழும்ல, அந்த கலவி நிகழ்கிற ஓசை ஒரு காதல் உண்டு பெரிய மனுஷன் மெல்ல ஒதுங்குவார். ரெண்டு பேரும் கூடி சந்தோஷமா இருந்துட்டு நேரம் கழிச்ச உடனே டக்குன்னு ஏந்திரிப்பாங்க. முதல்ல அந்த பொண்ணு விறுவிறுவிறுன்னு போவா, பின்னாடி இந்த பையன் போவான். இப்போ யோசிப்பார் இந்த முற்போக்காளர், இப்போ அந்த மரத்தில் துண்டை கட்டுறதா வேண்டாமா அப்படின்னு. இப்போ மரத்தில் துண்டை கட்டிட்டாருன்னா பேய் இல்லைன்னா போவோமா? பேய் இல்லைன்னா ஊர்க்காரன் ஃபுல்லாக உள்ளார வருவானா? இந்த ஊர்க்காரன் ஃபுல்லாக உள்ளே வந்த ஜீவன் எங்கே போய் ஒதுங்கும் ரெண்டும்? அப்போது குறைந்தபட்சம் இந்த ஆணும் பெண்ணும் கூடுவதற்கான இடத்த நம்ம கெடுத்த பாவம் நமக்கு வேண்டாம்னு நினச்சி என்ன செய்வார், துண்டை எடுத்துகிட்டு போய் ஏ ஏந்திரிக்கடாப்பா அப்படிம்பார். என்னென்ன கட்டிட்டியா துண்டை அப்படிம்பாங்க. சொல்லுவார், இலே நீங்கள் கூட ஐம்பது பேர் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா, நான் கண்ணால் நூறு நூற்றி இருபது பேயை பார்த்தேன்டா, அது போட்ட ஆட்டம் தாங்க முடியலடா, டே எவனங்க போயிடாதீங்கடா அப்படிம்பாரு. சொன்ன உடனே அவங்க தோத்தியெல்லாம் ஐநூறு கொடும்பாங்க, மரியாதையாக கொடுத்துருவார். இப்போ எனக்கு சொல்லுங்க, தோற்றது அவனா நாமா? யார் தோத்தா? வாழ்க்கையில் தோல்வி என்பது தோல்வி அல்ல, பல நேரங்களில் தோற்கிற மனது வெற்றிக்கு சமம் என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. கல்கி எழுதின வே இது பண்ணி எல்லாரும் பொன்னியின் செல்வன் பார்த்துட்டீங்க, சினிமா பார்த்துட்டீங்க, பிரமாதமாக பார்த்துட்டீங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் உண்டு அந்த படத்தில் மணிரத்னத்தின் மீது. என்ன தெரியுமா வருத்தம்? அது மூலக்கதை பே பேராசிரியர் கல்கின்னு போட்டார்ல பொன்னியின் செல்வன்ல. ஆனால் அந்த படத்தில் காஸ்டியூமை டிசைன் பண்ணுறதுக்கு, அந்த படத்தோட அரண்மனையை டிசைன் பண்ணுறதுக்கு, அந்த படத்தின் மற்ற மற்ற விஷயங்களை கோரியோகிராஃபி எல்லாம் டிசைன் பண்ணுவதற்கு பேருதவி புரிந்த கல்கியின் பொன்னியின் செல்வனின் வாரா வாரம் படம் வரைந்த மணியனின் பெயரை போட்டிருக்க வேண்டுமா இல்லையா என்று நீங்கள் தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. போட்டிருக்கோம்ல மூலக்கதை கல்கின்னு போட்ட மாதிரி மூல ஓவியங்கள் மணியன் போட்டிருக்கணும்ல. மணியனோட ஓவியம் இல்லாமல் உங்களால் கற்பனை பண்ண முடியுமா? கல்கி பொன்னியின் செல்வன் கதையை மன சொல்ல முடியுமா? கல்கியே சொன்னார், மணியன் செல்வன் வரைய தொடங்கிய பிறகு நான் அதிகம் உழைக்க வேண்டியிருந்தது என் கதை எழுதுவதற்கு என்று கல்கி சொன்னார். மணியன் செல்வன் மட்டும் இல்லை, கார்ட்டூன் போட்ட மதன் எப்படி என்னால் மறக்க முடியும்? இன்னைக்கு கூட நீங்கள் போய் மதன் கார்டு எடுத்து பாருங்க, சிரிப்பு திருடன் சிங்காரவேலுன்னு ஒரு கேரக்டர் போட்டிருப்பார், முன்ஜாக்கிரதை முத்தண்ணான்னு ஒரு கேரக்டர் வரும். இந்த கேரக்டர்லாம் கிட்டத்தட்ட வடிவேல் சொல்லுவான் பாருங்க, ரேஷன் கார்டில் பேர் சேர்ந்துருச்சுன்னு, அந்த மாதிரி கேரக்டர் மதன் உருவாக்கி காட்டினார்ல. வாஷிங்டனில் திருமணம்னு சாவி ஒரு தொடர் எழுதினார், சின்னோண்டு புத்தகம் அது.
கதையை இப்போ படிச்சீங்கன்னா கூட கொஞ்சம் போர் கூட அடிக்கும் உங்களுக்கு. அது இப்போ இருக்கிற தன்மைக்கு அந்த கதை கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் வாஷிங்டனில் திருமணத்திற்கு கோபுல் வரைஞ்ச படம் இருக்குல்ல, உங்களால் மறக்கவே முடியாது. நாளைக்கு நான் சொன்னேன்னு போய் பாருங்க. அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க இங்கேருந்து ஒரு குடும்பம், அங்கே போய் கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போது அப்பளம் போடுறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாம் அந்த மாமிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்பளம் போடுற மாமி, துணி துவைக்கிற மாமா, எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அமெரிக்காக்காரன் ஃபுல்லாக கேமரா வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பான்ல, அதை வரைஞ்சிருப்பார் கோபுலு. முப்பது பேர் அந்த கதையில் சொல்லப்பட்டால் முப்பது மூஞ்சியை சின்ன சின்ன கோடுகளால் கோபுலு வரைந்த படம் அந்த கதை என்பதை நீங்கள் மறந்துட முடியாது. ஓவியர் ஒன்றும் சாதாரணமானவர் அல்ல. ஏன் சொல்றேன்னா, ஒரு பக்கம் நான் வந்து குழந்தைய சொன்னேன், ஒரு பக்கம் பேரழகா ஓவியத்தை சொல்றேன்ல, இது ரெண்டையும் பாரதி நினைச்சான். முந்தானத்தான் செத்து போனாரா பாரதி? பதினொன்று. பாரதி என்ன சொன்னான்? பெண் குழந்தையை பார்த்து விட்டு பாரதி சொன்ன வார்த்தை என்ன? பேசும் பொற்சித்திரமே அப்படின்னா. நீங்க நல்லா கவனிங்க, ஒரு பெண் குழந்தையை பார்த்து சொன்ன வார்த்தை அது. சித்திரமே ரொம்ப அழகு, நான் சொல்லிட்டேன் அதை. அதுவும் பொன்னால் செய்திருந்தால் அந்த சித்திரம் இன்னும் பேரழகு. அது பேசுனா என்ன அழகுன்னு பாரதி பேசுகிறான். எனக்கு இந்த ஓவிய வரலாற்றில் ஓவியர் ஆதி மூலம் ஒரு தனித்த இடத்துல உட்கார்ந்தார். வந்து என்னுடைய புத்தகம் ஊர் வரலாறு ஆனந்தவிகடன் சால் விற்பாங்கன்னு நினைக்கிறேன், முடிஞ்சால் வாங்கி படிச்சுக்கோங்க. அதில் ஓவியர் ஆதி மூலம் பற்றி என்னுடைய கட்டுரை ஒன்று இருக்குது. கோடுகளின் ஆதியும் வண்ணங்களின் மூலமும் என்று நான் தலைப்பு வச்சிருக்கிறேன். ஆதி மூலத்தில் வச்ச தலைப்பு என்ன? கோடுகளின் ஆதியும் வண்ணங்களின் மூலமும் என்று நான் தலைப்பு வச்சிருப்பேன். ஆதி மூலம்தான் தமிழில் புத்தகங்களுக்குள்ள இப்போ காட்டினார் பாருங்க, மனுஷபுத்திரன் கு அழகிரிசாமி கதையில இருந்த அட்டப்பட ஓவியம்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி நவீன ஓவியங்களை கொண்டு வந்து புத்தகங்களுக்கும் பத்திரிகை தந்தவன் ஆதி மூலம். கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. நான் விளையாட்டு கைத்தட்ட சொல்லல. இந்த மதுரையில தான் இந்த மதுரையில தான் காந்தியினுடைய போஸ்டர்ஸ் நூறு விதமான உருவங்களை வரைஞ்சி எக்ஸிபிஷன் வச்சார். காந்தி நூற்றாண்டு இந்தியாவில் கொண்டாடப்பட்ட போது பெருமையோடு தமிழன் சொல்லிக் கொள்ளலாம். காந்தி கொண்டாடியதும் தமிழர்களை மறக்காதீங்க. நான் அதிகம் நேசிக்கும் மக்கள் தமிழர்கள் என்று காந்தி மிக தெளிவாக எழுதினார். காந்தி தன் வாழ்வின் பேரழகாக தான் அணிந்திருந்த தார்பாய்ச்சி கட்டின வேஷ்டி, போட்டிருந்த பெரிய தொலை தொலை சட்டை, தலையில சுத்தி இருந்த முண்டாசு அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு அரையாடை என்கிற பேரழகோடு நின்றது உங்கள் மதுரையில் என்பதை நீங்க மறந்துட வேண்டாம். அந்த காந்தி அந்த காந்தியினுடைய நூறு ஓவியங்களை ஆதிமூலம் வரைகிறார் சார், சின்ன சின்ன படங்களா. இங்கே தான் வைக்கிறார் காந்தி மியூசியத்தில் எக்ஸிபிஷன். விற்கல. தமிழ மாதிரி மோசமானவன் எவனும் இல்லை. நல்லதை ஆதரிக்க கூடாதுன்னு சத்தியம் பண்ணவங்க நம்ம ஆளுக தான். அப்புறம் மெல்ல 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 முழிச்சுக்குவாங்க, அதான் பிரச்சனை. அப்போ போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, என்னென்ன நூறு படம் போட்டிருக்கீங்க, நல்ல விலைக்கு விற்கலையே என்று கேட்டபோது இங்கே இருக்கிற குழந்தைகள் அத்தனையும் சேர்த்து சொல்கிறேன், ஆதிமூலம் சொன்னார், இன்னைக்கு வேண்டுமானால் படம் விற்காமல் இருக்கலாம், இன்னும் ஐம்பது நாள் கழித்து எல்லா கேலரியிலும் ஓவிய கேலரியில் என் படம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விற்கும் பாருங்கள் என்று சொன்னான். அப்படியே அந்த படங்கள் விற்றன. அது மட்டுமல்ல, அவர் இன்னொரு அமரத்துவமான வாக்கியம் சொன்னார். கலை இலக்கியவாதிகளுக்கு, எங்களை போன்ற பேச்சாளருக்கு, இவரை போன்ற எழுத்தாளருக்கு, எதிரே இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் அமரத்துவமான வாக்கியத்தை ஆதிமூலம் சொன்னார். விற்கப்பட வேண்டும் என்பதற்காக தரத்தை தாழ்த்தி விடாதீர்கள் என்ற பொன் போன்ற வாக்கியத்தை அவன் தான் சொன்னான். அவனை போய் கேட்டாங்க, என்ன இவ்வளவு பெருமிதமா இருக்கீங்க, என்ன தலை தோல்ல நிற்கவே மாட்டேங்குதே, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்று கேட்டபோது ஆதிமூலம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்கள் நாட்டின் சூப்பர் ஸ்டாரை விட நான் கூடுதலாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா நம்ம ஊரில் சம்பாதத்தை வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாங்க. சார் நீங்கள் பேச போறீங்களா? ஆமாம். எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க? நான் காசே கேட்குறேன்னு சொல்லி பாருங்க, ஐயோ பாவம் அப்படிம்பான். காசு நீ அதே நேரத்தில் காசு கூட வாங்குற பேச்சாளர் உளறிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து கட்டை கண்டுபிடிச்சிட்டு இருப்பான், விட்டுதல் அதெல்லாம் பேச வேண்டாம் இப்போ நம்ம அதை கேட்டாங்க. அவரை போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, அது எப்படி சார் நீங்கள் சூப்பர் ஸ்டாரோட கூட சம்பாதிக்கிறீங்க? அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு வெள்ளைத்தாளில் ஒரு கோடு வரைந்து நான் கையை எடுத்தால் அந்த தாள் வானமாகவும் பூமியாகவும் மாறிவிடும், வானமும் பூமியாக மாறிவிடும். நான் ஒரு சிறந்த ஓவியம் வரைவதற்கு பத்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறேன், எனக்கு அது ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கிறது. உங்கள் நாட்டில் எந்த சூப்பர் ஸ்டாராலும் பத்து நிமிடங்களில் ரெண்டு லட்சம் சம்பாதிக்க முடியாது என்று தைரியமாக பேசிய ஓவியர் ஆதிமூலம் தான் தமிழில் கொண்டு வந்து சேர்க்கிறான். ஓவியர் ஆதிமூலம் பளீர் என்று வெளிப்பட்டது கி ராஜாவினுடைய கதைகளில் தான். நீ நாளை போய் வாங்க புஸ்தகத்தை, கோபல்லபுரத்து மக்கள், கரிசல் காட்டு கடுதாசி மாதிரி புத்தகங்களில் ஒரு பக்கத்தில் கதை இருக்கும், கீரா கதை, அந்த பக்கத்தில் அவன் படம் இருக்கும். ஆதிமூல படம் பற்றி கீரா சொன்னது அற்புதமான வாக்கை. அவர் படம் போட்டு ஜமாய்க்கிறார், நான் கதை எழுதி ஜமாய்க்கிறேன் என்று அவர் சொன்னார். ஜெயகாந்தனோட படம் ஒன்று வரைஞ்சார் ஒரு முறை ஆதிமூலம். ஜேகேவோட படத்தை அப்படி மீசை வச்சு அந்த முடியெல்லாம் அப்படி தொங்குற மாதிரி போட்டு நீளமான சட்டையை போட்டு இப்படி கன்னத்தில் ஜெயகாந்தன் கையை வச்சுட்டு உட்காந்துருப்பார். அப்படி ஒரு ஓவியம் இருக்குது ஆதிமூலம் வரைஞ்சி ஓவியம் எடுத்து பாருங்க. இப்போ ஜெயகாந்தன் இந்த ஓவியத்தை காட்டி, அண்ணே ஆதிமூலம் உங்களை பற்றி இப்படி ஒரு படம் வரைஞ்சிருக்காரே, நீ என்ன நினைக்கிறீங்க? ஜெயகாந்தன் சொன்ன பதில் தெரியுமா? அந்த கையை எனக்கு எடுக்கவே தோன்றவில்லை என்று ஜெயகாந்தன் பதில் சொன்னார். நீங்கள் கீராவோட ஓவியம் சாதாரண ஓவியம் இல்லை. குழந்தைகளுக்கு சொல்கிறேன்ல, நீங்களா டாக்டரு, இந்த நாட்டு சமஸ்தான மன்னர்களை பற்றி ஓவியம் வரைஞ்சார் ஆதிமூலம். சமஸ்தான மன்னர்களை வரையும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த உடையெல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அவர் போட்டிருக்க கிரீடமெல்லாம் அப்படி ஜொலிக்கும். ஆமாம், அவன் போட்டிருக்க ஷர்வானியில் அப்படியே பட்டு மின்னும், செருப்பு ஜிலிக்கும். ஆனால் மூஞ்சியை மட்டும் கருப்படிச்சு விட்டார்.
முகம் மட்டும் அந்த படத்துலலாம் கருப்பாக இருக்கும். ஜமீன்தார்கள், அது சமஸ்தான மன்னர்கள்ல ஒருத்தன் போய் கேட்டான் கீ ஆதிமூலத்தை, நீ நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல எழுத்தாளர்கள் தான் பெரிய கிங்குன்னு, ஓவியனுடைய பதிலை பாருங்க, என்ன இப்படி அடிச்சு விட்ருக்கீங்க? சொன்ன பதில் என்ன உனக்கு பிரச்சனை இப்போ அப்படின்னாரு. என்னண்ணா அப்படியே உடையெல்லாம் ஜொலிக்குது, கிரீடம் மினுமினுக்குது, செருப்பு கூட டாப்பாக இருக்குது, மூஞ்சி என்ன கருப்பிடிச்சு விட்டீங்க? நான் சொன்னாரப்போ, உடை ஜிலு ஜிலுப்பாக இருக்குது, செருப்பு சூப்பராக இருக்குது, கிரீடம் டாப்பாக இருக்குன்னா அந்த மன்னர்கள் கப்பம் கட்டி வற்ற வளத்தால் செய்தது. ஆனால் ஒரு நாட்டு விடுதலை போரில் தன்னை இழந்து வெறும் ஜொலிப்பவர்கள் தங்கள் சொந்த முகங்களை இழந்து விடுகிறார்கள் என்று ஆதிமூலம் அத்தனை பேருக்கு பதில் சொன்னான். எனக்கு அப்போ இந்த அழகு அழகுன்னு சொல்வது இன்னொன்று சொல்லிட்டு சொல்றேன். கதைகளுக்கு படம் போட்டதில் ஆதிமூல ஓவியங்கள் தனி சிறப்பாக நிற்கும். நான் ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு, என் பேர் என்ன சொன்ன மாதிரி சொல்கிறேன் உங்களுக்கு. கீரா ஒரு தோற்பதுன்னு கதை எழுதியிருக்கார். தோற்பது அப்படின்னு. இந்த பிள்ளைங்க, நம்ம ஒன்று பசங்க, நம்ம ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, என் பேரன் உங்கள் பேரன் எல்லா பிள்ளைகள் எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிறீங்கல்ல. பரிச்சை வச்சா ஜெயிக்கணும், நீச்சல் போட்டிக்கு போனால் ஜெயிக்கணும், ஓடுனா ஜெயிக்கணும், நடந்தால் ஜெயிக்கணும், உட்காந்தா ஜெயிக்கணும். பிள்ளையே ஜெயிக்கிறதுக்கு பிறந்தது பிறந்தது நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு முக்கியமானவர், என்னை அறிமுகப்படுத்துகிற அம்மா வந்து இவர் பெரியார் பற்றி பேசுவார், ஜீவாவை பற்றி பேசுவாரெல்லாம் சொன்னாங்க. இந்த கதையில் ஒரு பெரியவர், கொஞ்சம் வயசானவர், இந்த கதையை சொன்னதே கி ராஜநாராயணன் கு அழகிரிசாமியும் காட்டினார்ல கு அழகிரிசாமி அவர். ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும்ல, ஒரே ஊரில் பிறந்தவங்க. கு அழகிரிசாமி கீராவும் ஒரே ஊரில் பிறந்தவங்க. இந்தியாவிலேயே ஒரு சிறு கிராமத்தில் பிறந்த ரெண்டு எழுத்தாளர்கள் சாகித்ய வாங்கினது கீராவும் கு அழகிரிசாமி தான். விட்டுருங்க. ரெண்டு பேரும் போய் அந்த பெரியவரை கேட்குறாங்க, யோ அண்ணே நீனு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லவே மாட்டேங்கிறிய அப்படின்னாங்க. என்னடா கேட்குறீங்க அப்படின்னாரு அவரு. அதானே அந்த பொண்ணு கதை, அது சொல்லேன் இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, டேய் அந்த பொண்ணு இன்னும் உயிரோடு இருக்காடா, அவளை பற்றி பேசுறது மரியாதை இல்லடா அப்படிங்கிற. அண்ணே நாங்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம், சொல்லுங்க விஷயத்தை அப்படிங்கிறாங்க. அவர் அப்போ ஒரு கதையை சொல்கிறார் சார், கௌடி சார் அந்த கதையை. அந்த ஒரு ஒரு பொண்ணு இருக்கா அந்த ஊரில், தனவந்தருடைய பொண்ணவ, பெரிய வசதி மிக்க உயர் சாதிக்காரனுடைய பொண்ணு அவ. சிறு வயசுல அந்த பொண்ணை ஒரு கிழவனை கல்யாணம் கொடுத்துட்றாங்க. கிழவன் சீக்கிரத்தில் செத்து போயிடுறான். அந்த பொண்ணு இப்போ விடோ, விதவை ஆயிடுறா. விதவை ஆகிறதுனுடைய சிக்கல் உங்களுக்கு புரியுது இல்லை? ஏன் தெரியுமா இந்தியாவில் சதியில் பெண்கள் போய் நெருப்பில் படுத்தா ஏன் தெரியுமில்ல? நீ எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா செத்து போன புருஷன் மேல அப்படியே லவ் தாங்காமல் செத்து போயிட்டான்னு? இந்த நாய்கள்கிட்ட வாழ்றதை விட செத்துறது நல்லதுன்னு தான் பெண்கள் செத்தார்கள், மறக்காதீங்க. அதான் சதி. நீ வாய்ப்பு இருந்தால் எப்படி சதி நடந்து ஆங்கிலேயர்கள் புத்தகம் எழுதியிருக்காங்க. இந்த சதி கொடுமையெல்லாம் சொன்ன நேரம் இப்போ நான் வேற எதுவும் பேசணும், இப்போ கேளுங்க, அது போயிட்டு போகுது சொல்றா. அந்த பொண்ணு வந்து இளம் வயதில் விதவையான உடனே அவளுக்கு உடல் சுகம்னா என்னன்னு தெரியாது, உடல் இன்பம் என்பது என்னவென்றே தெரியாத பொண்ணு இருக்கா. மன பிறழ்வுக்கு ஆளாகி ஹிஸ்டீரியா பேஷண்ட் ஆகி திடீர்னு சாமி அந்த மாதிரி கத்துவா.
ஓன்னு கத்துவா. முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஊரே அவளை பிடிச்சி உட்கார வச்சு கிணத்தடியில் தள்ளி தலையில் ஊற்றி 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 ஆசுவாசப்படுத்தி விட்றாங்க. இதுவே ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆனவுடனே அவளை விட்டுறாங்க, பட சனியே இதே தொல்லை இவளோட. ஆனால் என்ன ஒன்று நடக்கும்னா, என்னைக்கு இவளுக்கு சாமி வந்து ஆடுறா பாருங்க ஹிஸ்டீரியா வந்து, அப்புறம் வேலை மாங்கு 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 மாங்குன்னு செய்வா வீட்டு வேலையை. அதனால் வீட்டில் இருக்கிற சாமி வந்து தேவையில்லான்னு நினைப்பாங்க, வேலை அப்படி செய்வா. இப்படி ஆகி போதா. அப்புறம் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டா, அந்த ஊரில் ஒரு காட்டு சாமி ஒன்று முனீஸ்வரன், அந்த கோயிலுக்கு ஓடுவா. ஓடி கொஞ்ச நேரம் அங்கேயே கடந்துட்டு அவளாக ஏஞ்சி வருவா. இது ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கு அந்த ஊரில். கவனிங்க. இப்போது இந்த பெரியவர்கிட்ட ஊர் பசங்கள்லாம் சண்டைக்கு போகிறாங்க. யோ நானும் பார்க்குறேன், நீ எப்போ பார்த்தாலும் சாமி இல்லை பேய் இல்லை அது இல்லை இதுலன்னு பேசி இருக்குல்ல, நீ மனுஷனாக இருந்தீங்கன்னா எங்கள் ஊர் முனீஸ்வரன் இருக்கான்ல, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பேய் ஐம்பது அறுபது பேய் வைக்க அலையும். நீ போய் ஒரு துண்டு எடுத்து அந்த ஆலமரத்தில் கட்டிட்டு வந்துரு ராத்திரி, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறோம் அப்படிம்பாங்க. இவளே பேய் இல்லைன்னு சொல்கிறேன், வம்புக்கு வராதீங்க பாரு, இல்லைன்னு சொல்கிறீல்ல போ அப்படிம்பாங்க. ஐநூறுரூவா பந்தயம் கட்டிட்டு இவர் துண்டு எடுத்துக்கிட்டு அந்த முனீஸ்வர மரத்தில் கட்டுற ஐடியாவில் இருப்பார். இப்போ நான் சொல்கிறது எளிய மனிதரோட வரலாறு தானே. சரின்னு முதல் நாளே போய் என்ன செய்வார், தடத்தெல்லாம் பார்த்துட்டு வருவார். ஏன்னா ராத்திரியில் நடக்க போகிறோம், பாதை லைட் இருக்காது, கை கல்கால முள்ளு குத்தி போடுன்னு பார்த்துட்டு வந்துட்டு, தம்பி நாளைக்கு போய் கட்டுறேன்டா அப்படின்றாரு. வேற ஒரு ஆலமரத்தில் ஊரே படுத்து கிடக்கும். பன்னெண்டு மணி டான் டான் அவனை கையில் துண்டை கொடுத்துருவாங்க. இவர் போவார். இப்போ எங்கே அந்த மரத்தை நோக்கி கவனிங்கப்போ, ஒரு மரத்துக்கு போக கொஞ்ச நேரத்தில் ஓன்னு சவுண்டு வரும். இவருக்கு தெரியும் அந்த பொண்ணு கத்துறான்ட்டு. ஆஹா அவளுக்கு பேய் பிடிச்சிருச்சுரா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார்லங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த பொண்ணு ஜிங் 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 ஜிங்னு வேக வேகமாக வருவா அந்த ஒத்தடி பாதையில். இவர் ஒதுங்கிடுவார். அந்த சாமி பிடிச்ச பொண்ணு பேயாடின பொண்ணு வர்றா உள்ளார. ஒதுங்கின உடனே அவள் கிட்டக்கு வந்த உடனே சாரியை இறுக்கி டைட்டாக கட்டிக்கிட்டு கொண்டையை முடிச்சுக்கிட்டு இப்படியே சுற்றி முற்றி எல்லாரையும் பார்த்துட்டு அந்த முனிசாமி இருக்கார்ல, அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் இருக்கும், அதை நோக்கி போவா. இப்போ டக்குன்னு ஒதுங்கிடுவார். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த ஊரில் இருக்கிற தலித் பையன் ஒருத்தன் அங்கு தோங்கா இருப்பான், நாலு ஆள் சம்பு இருப்பான். அவன் இதே மாதிரி வேட்டி இரு டைட்டாக கட்டிக்கிட்டு அவன் வருவான். இவர் ஒதுங்கி இன்னும் ஒதுங்கிடுவார். அந்த பையன் அதே பின்னாடி போவான். பின்னாடி போய் கொஞ்ச நேரத்தில் இரண்டு ஆணும் பெண்ணும் ஓருயிராகி முயங்குகிற ஓசை வெளியில கேட்கும். ஆதலினால் காதல் செய்வீர் மானிடரே, காதலினால் கதவை உண்டாம்னாலும் பாரதி. அந்த கலவி நிகழும்ல, அந்த கலவி நிகழ்கிற ஓசை ஒரு காதல் உண்டு பெரிய மனுஷன் மெல்ல ஒதுங்குவார். ரெண்டு பேரும் கூடி சந்தோஷமா இருந்துட்டு நேரம் கழிச்ச உடனே டக்குன்னு ஏந்திரிப்பாங்க. முதல்ல அந்த பொண்ணு விறுவிறுவிறுன்னு போவா, பின்னாடி இந்த பையன் போவான்.
இப்போ யோசிப்பார் இந்த முற்போக்காளர், இப்போ இந்த மரத்தில் துண்டை கட்டுறதா வேண்டாமா அப்படின்னு. இப்போ மரத்தில் துண்டை கட்டிட்டாருன்னா பேய் இல்லைன்னா போவோமா? பேய் இல்லைன்னா ஊர்க்காரன் ஃபுல்லாக உள்ளார வருவானா? இந்த ஊர்க்காரன் ஃபுல்லாக உள்ளே வந்த ஜீவன் எங்கே போய் ஒதுங்கும் ரெண்டும்? அப்போது குறைந்தபட்சம் இந்த ஆணும் பெண்ணும் கூடுவதற்கான இடத்த நமக்கு எடுத்த பாவம் நமக்கு வேண்டாம்னு நினச்சி என்ன செய்வார்? துண்டை எடுத்துகிட்டு போய், ஏ ஏந்திரிக்கடாப்பா அப்படிம்பார். என்னென்ன கட்டிட்டியா துண்டை அப்படிம்பாங்க. சொல்லுவார், இலே நீங்கள் கூட ஐம்பது பேய் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கடா, நான் கண்ணால் நூறு நூற்றி இருபது பேயை பார்த்தேன்டா, அது அது போட்ட ஆட்டம் தாங்க முடியலடா, டே எவனங்க போயிடாதீங்கடா அப்படிம்பாரு. சொன்ன உடனே அவங்க தோத்தியெல்லாம் ஐநூறு கொடும்பாங்க, மரியாதையாக கொடுத்துருவார். இப்போ எனக்கு சொல்லுங்க, தோற்றுறது அவனா நாமா? யார் தோத்தா? வாழ்க்கையில் தோல்வி என்பது தோல்வி அல்ல, பல நேரங்களில் தோற்கிற மனது வெற்றிக்கு சமம் என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க.
முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மைத் தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தைத் தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னைத் தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னை தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை முயூவ விளக்க உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோலவே தன்னை தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மைத் தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்த.